வணக்கம். ஒரு விவசாயியின் நாய் பாழடைந்த கிணற்றில் விழுந்துவிட்டது. அந்த நாயாலும் பிரயோஜனம் இல்லை, அங்கு இருக்கும் கிணற்றாலும் பிரயோஜனம் இல்லை. ஆகவே அந்த கிணற்றை நாயுடன் வைத்து மூடிவிட ஊராரை அழைத்தான் அந்த விவசாயி. அந்த ஊர் மக்களும் கையில் கற்களோடும் குப்பைகளோடும் வந்து கிணற்றில் எரிய ஆரம்பித்தனர். நாய் எவ்வளவோ கத்தியது, அழுது புலம்பியது. மக்களின் ஆர்வத்தையும் ஆக்ரோஷத்தையும் பார்த்து இனி இவர்களை தடுக்க முடியாது, எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்ற மனநிலைக்கு வந்தது. மக்கள் உற்சாகமாக எரிந்து கொண்டு இருந்தார்கள். நாய் தன்மேல் விழுந்த குப்பைகளையும் மண்ணையும் உதறிவிட்டு வைராக்கியத்துடன் நேராக நின்றது. அதற்கு பிறகு நாய் மேலே பார்க்கவும் இல்லை, கத்தவும் இல்லை. அது செய்ததெல்லாம் தன்மேல் விழுந்த குப்பைகளை மிதித்து கொண்டு காயங்களையும் பொருட்படுத்தாமல் அதன் மேலே நின்றது. சற்று நேரம் ஆக ஆக என்ன ஆச்சரியம், குப்பைகளும் சகதியும் மேலே வர வர நாயும் மேலே வந்து துள்ளி குதித்து ஓடியது. ஆகவே நாம் எத்தனை சோதனைகளும் துன்பங்களும் வந்தாலும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் எதையும் வெல்ல முடியும் என்பதற்கு இந்த நாயின் கதையே சான்று. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.